திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்ரு, பெரியார் காலனியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்ரு, பூலுவப்பட்டியிலிருந்து மூன்றரை கிலோமீட்ரு, அவ்வளோ ஏன் நம்ம இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் இருந்து ரெண்டே கிலோமீட்ரு, நம்ம விகே ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிற நம்ம கேலக்ஸி சிட்டி தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இவ்வளவு சிறப்புமிக்க நம்ம கேலக்ஸி சிட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, நம்ம திருப்பூர் சிட்டியில் புதுசாக வந்திருக்கிற கமிஷனர் ஆஃபீஸ்க்கும் அக்சஸ் பண்ணக்கூடிய தூரத்தில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம கேலக்ஸி சிட்டியில் ஒன்றரை சென்ட்ல இருந்து அஞ்சரை சென்ட் வரைக்கும் எல்லா அளவுலையுமே இடம் இருக்குது. இது மெயின் டவுனுக்குள்ளேயே இருக்கிறதுனால இதோட விலை பன்னெண்டு லட்சத்திலிருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்குமே இருக்குது. நம்ம சைட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குது, டிடிசிபி ரேரா எல்லா அப்ரூவலுமே இருக்குது. திருப்பூர் அவினாசி ரோட்டுக்கும் பிஎன் ரோட்டுக்கும் மிடில் இருக்கக்கூடிய வெங்கமேடு ஏரியாவில் தான் இந்த சைட் இருக்குது. நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக சிறப்பு தள்ளுபடியும் இதில் இருக்குது. உடனே கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.